வணக்கங்க. என் பேர் சிவகுமாருங்க. நாங்கள் திருப்பூர் மாவட்டம் கொடுவாயிலேருந்து பேசுகிறோங்க. நாங்கள் வந்து பால் கம்பெனி வச்சு ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இடையில வந்து சில பல காரணங்களால் பிரச்சனைகளால் கம்பெனி சுத்தமாக டோட்டலாக வாஷ் அவுட் ஆகி ஜீரோக்கு ஆகி பிரச்சனையாகி கம்பெனியை இழுத்து மூடிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக கம்பெனி டோட்டலாக க்ளோசிங்காக தான் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க எங்களுக்குமே. எல்லா கதவும் லாக் ஆனாப்புல இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் யூடியூப்பில் சர்ச் பண்ணி சரி வாஸ்து ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணி அண்ணா நம்பரை பிடிச்சங்க. அண்ணா பேர் வந்து Vaetrivel Dhandapaniங்க. அப்புறம் கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணி பேசினாங்க. பேசின உடனே சரி நான் வந்து விசிட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னாருங்க. வந்து பார்த்தாருங்க. வந்து பார்த்த அடுத்த ஒரு மணி நேரத்துலேயே நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிச்சுங்க. அது ஒன்றுமே எல்லா கதவும் நமக்கு லாக் ஆனாப்புல இருந்துச்சுங்க. வந்து ஒரு மணி நேரத்தில் சில கரெக்ஷன் பண்ணுங்கன்னாருங்க. அதை அந்த ஒரு மணி நேரத்தில் பண்ணியாச்சுங்க. அதை பண்ண உடனே அடுத்த நிமிஷமே நமக்கு எல்லாமே பழையபடி சோர்ஸ் ஆயிடுச்சுங்க. எல்லாமே ரன்னிங்கில் கொண்டு கொண்டு கண்டிஷனுக்கு ஒரு மாதத்துல எல்லாமே ஃபுல் ரன்னிங்கில் வந்துச்சுங்க. பாண்டே முடியுது நல்லபடியாக போயிட்டு இருக்குதுங்க. தப்பு இல்லைங்க. இப்போ ஒரு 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 மினிமம் வால்யூம் எடுத்து ரன் ஆகி போயிட்டு இருக்குதுங்க. அண்ணாவுக்கு ரன்னிங்க. அண்ணா சில பல விஷயங்களை சொல்லி கொடுத்தாருங்க. இதை மாற்றுங்க, இந்த இதை மாற்றி கொடுங்க, கதவு கரெக்ஷன் எல்லாம் பண்ணி கொடுத்தாருங்க. பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்குதுங்க. அண்ணா புண்ணியத்தில் நல்லா இருக்குதுங்க. நல்லதுங்க.